பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறு, கானாவூரும் கல்வாரியும். இன்று இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்ற பிற்பாடு தனது பணியை தொடங்குவதாக நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகின்றது. அதுவும் தனது பணியை எப்படி தொடங்குகிறார் தெரியுமா? கானா ஊரில் ஒரு புதுமையை ஏற்படுத்தி அதிலிருந்து தனது பணியை தொடங்குவதாகத்தான் நாம் பார்க்கின்றோம். அந்த கானா ஊரில் தனது முதல் புதுமையை இயேசு செய்கின்றார். அதிலிருந்து தனது பணியை ஆரம்பிக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். இதை அடிப்படையாக வைத்து கானாவூருக்கும் கல்வாரிக்கும் என்ன நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதைத்தான் நாம் இப்பொழுது தியானிக்கப் போகின்றோம். இந்த இரண்டு இடங்களையும், கானாவூரையும் கல்வாரியையும் ஒப்பிட்டு பார்த்து இங்கு நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி நன்கு ஆழமாக விவிலிய பின்னணியில் தியானிப்போம். வாருங்கள். முதலாவதாக கானாவூர், இரண்டாவதாக கல்வாரி. முதலாவது கானாவூரில் முதல் புதுமையை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினார். அதுவே கல்வாரிக்கு வந்து பார்க்கும் பொழுது முதல் நற்கருணை பலியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினார். அப்படியென்றால் முதல் திருவிருந்து பலியில் இறுதி இரவின் உணவின் பொழுது நிறைவேற்றியது அது அடையாள முறை. ஆனால் உண்மையான நற்கருணை பலியை கல்வாரி பலியில் தான் அவர் நிறைவேற்றினார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக இருந்த இடம், இயேசு இருந்த மக்கள் யார் என்று கேட்டால் இயேசு கிறிஸ்து, மரியா, சீடர்கள் மற்றும் மக்கள் ஆகியோர் கானாவூரில் இருந்தனர். அதுவே நாம் கல்வாரிக்கு வந்து பார்க்கும் பொழுது அங்கேயும் இயேசு கிறிஸ்து, மரியா, சீடர்கள் மற்றும் மக்கள் ஆகியோர் குழுமி இருந்ததை பார்க்கின்றோம். மூன்றாவது விஷயம், எழுந்த சிக்கல். கானா ஊரில் என்ன சிக்கல் எழுந்தது? அங்கு ரசம் தீர்ந்து போய்விட்டது, திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது என்ற சிக்கல் எழுந்தது. இங்கு கல்வாரியில் மூன்றாவதாக என்ன சிக்கல் எழுந்தது? இயேசு கிறிஸ்து உண்மையாலுமே இறைமகனா? இவர் இறைமகன் என்று இருந்தால் இவர் ஏன் சிலுவையில் பாடுபட வேண்டும்? நீர் இறைமகன் என்றால் உடனே சிலுவையிலிருந்து இறங்கி வா என்ற கேள்விக்கணைகளும் ஏளன பேச்சுக்களும் அவரை நோக்கி எரியப்பட்டன. ஆக இறைமகன் இயேசு கிறிஸ்து உண்மையாலுமே இறைமகனா என்ற சிக்கல் அந்த நேரத்தில் எழுந்ததைத்தான் நாம் பார்க்கின்றோம். நான்காவதாக இந்த சிக்கலை தீர்க்க வந்தது யார்? கானாவூரை பொறுத்தவரை சிக்கலை தீர்க்குவதற்கு மாதா வருகின்றார் என்பதை பார்க்கின்றோம். அதே நேரத்தில் கல்வாரி மலையில் இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு என்ன நடக்கிறது என்பதை பார்த்தால் சிக்கலை தீர்ப்பதற்கு யாரும் வரவில்லை, இயேசுவே தான் ஒரு இறைமகன் என்பதை நிரூபிக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். அடுத்ததாக ஐந்தாவதாக கானா ஊரில் மரியா பேசுகின்றார். என்ன பேசுகின்றார்? மகனே, ரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்லி மரியா பேசுகின்றார். இயேசு கேட்கின்றார், அந்த வார்த்தையை கேட்கின்றார். அம்மா, நான் அதற்கு என்ன செய்ய முடியும், எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்று சொல்லி அந்த மரியாவின் பேச்சை கேட்கின்றார். இது எதற்கு ஒப்பாய் இருக்கிறது தெரியுமா? கபிரியேல் தூதர் பேசும் பொழுது மரியா அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தார் அல்லவா, அதற்கு ஒப்பாய் இருக்கின்றது. அதுவே நாம் கல்வாரிக்கு வருகின்றோமே, கல்வாரியில் இயேசு பேசுகின்றார், மரியாள் கேட்கின்றார். இயேசு என்ன பேசுகின்றார்? தனது தாய் மரியாளை நோக்கி, அம்மா, இதோ உன் மகன் என்று பேசுகின்றார். மரியாளும் தான் மகன் என்ன சொல்கின்றாரோ அதை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு எல்லோரையும், அதாவது மக்கள் எல்லோரையும் தனது மக்களாக ஏற்றுக்கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். இது ஐந்தாவது. ஆறாவதாக பார்க்கும் பொழுது மரியா பணியாளரிடம் என்ன சொல்கின்றார் என்று தியானித்தோம் என்றால், அவர் சொல்வதை செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து என்னென்னவெல்லாம் உங்களுக்கு சொல்கின்றாரோ அதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள் என்று மரியா பணியாளரிடம் எடுத்துச் சொல்கின்றார். அதுவே கல்வாரி மலைக்கு சென்று பார்ப்போமே. ஆறாவதாக இயேசு தன் பணியாளர்கள், பணியாளர்கள் அல்ல, உங்களை நான் நண்பர்கள் என்றேன் என்று இயேசு கிறிஸ்து ஏற்கனவே சொல்லிவிட்டார். ஆகவே தனது சீடரிடம் என்ன சொல்கிறார் என்று பார்த்தோம் என்றால், என்ன சொன்னார்? தன் சீடரை பார்த்து இதோ உன் தாய் என்று சொன்னார். ஆக அந்த நேரம் முதல் அந்த சீடர் அன்னை மரியாவை தனது வீட்டிற்குள் ஏற்றுக்கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். ஆக மரியா பணியாளரிடம் சொன்னது என்ன? இயேசு சொல்வதைப் போல் செய்யுங்கள் என்று சொன்னார். அதுவே இயேசு தன் பணியாளரிடம் என்ன சொன்னார்? மரியாவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். ஆக தாய், மகன் மற்றும் சீடர்கள் ஆகிய உறவு அங்கு வெளிப்படுவதை இந்த இரண்டு இடங்களிலுமே நாம் பார்க்கின்றோம். ஏழாவதாக, இப்படி நடந்ததன் விளைவாக என்ன நடந்தது? இப்படி சொன்னதன் விளைவாக என்ன நடந்தது? கானா ஊரை பொறுத்தவரை பணியாளர்கள் இயேசு சொன்னதை செய்தார்கள், இயேசுவும் மரியாள் சொன்னதை செய்தார். பணியாளர்கள் இயேசு சொன்னதை செய்தார்கள். என்ன சொன்ன என்ன செய்தார்கள்? அங்கு கற்சாடிகளில் கற்சாடிகள் இருந்தன, அதில் தண்ணீரை நிரப்புங்கள் என்று இயேசு சொன்னார், அப்படியே செய்தார்கள். அதே போல இயேசுவும் என்ன செய்தார்? மரியா என்ன சொன்னாரோ அந்த வேலையை அவர் செய்து முடித்தார் என்பதை பார்க்கின்றோம். ஆக மரியாளுக்கு இயேசு கீழ்ப்படுகின்றார், இயேசுவுக்கு பணியாளர்கள் கீழ்ப்படுகின்றார்கள். எங்கு? கானாவூரில். அதுவே கல்வாரியில் என்ன விளைவு நடந்தது என்பதை பார்க்கின்றோம்.
இயேசு சொன்னார், அம்மா இதோ உன் மகன் என்று சொன்னார். சொன்ன மாத்திரத்தில் மரியா என்ன செய்தார்? கீழ்ப்படிந்து, தன் மகனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே அந்த வார்த்தைகளை ஏற்று எல்லாரையும் தன் மக்களாக ஏற்றுக்கொண்டார். அதே போல சீடர்கள் என்ன செய்தார்கள்? சீடரும் அன்னை மரியாளை, அதாவது இயேசுவின் தாயை தனது தாயாக ஏற்றுக்கொண்டார் என்பதை பார்க்கின்றோம். ஆக விளைவை பார்க்கும் பொழுது இயேசுவும் கீழ்ப்படுகின்றார், மரியாவும் கீழ்ப்படுகின்றார், பணியாளர்களும் கீழ்ப்படுகின்றனர், சீடர்களும் கீழ்ப்படுகின்றனர் என்பதை விளைவாக பார்க்கின்றோம். அடுத்ததாக எட்டாவதாக என்ன நிகழ்ந்தது? இந்த கீழ்ப்படிதலின் விளைவாக என்ன நடந்தது? தண்ணீரானது திராட்சை ரசமாக மாறியது. முதல் புதுமையை அங்கு இயேசு பதிவு செய்கின்றார். அதுவே கல்வாரி மலைக்கு சென்று பார்க்கின்றோம். என்ன நடந்தது? ரசம் இரத்தமாக மாறியது என்பதை பார்க்கின்றோம். இது எப்படி சாத்தியம்? அங்குதான் எதுவுமே ரசமே இல்லையே என்று தோணலாம். நாம் கல்வாரி மலையை மட்டும் நோக்க வேண்டாம், இறுதி இரவு உணவிற்கு செல்வோம். அங்கு சென்று பார்த்தால் இயேசு திராட்சை ரசத்தை எடுத்து, இது என் இரத்தம், இதை அனைவரும் வாங்கி பருகுங்கள், இது மீட்புக்காக தரப்படும் சிந்தப்படும் எனது இரத்தம் என்று சொன்னார். அந்த வார்த்தைகளைத்தான் சிலுவையில் தொங்கி இரத்தத்தை வெளிப்படுத்தினார். திராட்சை ரசம் இயேசு கிறிஸ்துவின் திரு ரத்தமாக மாறுகிறது என்பதை கல்வாரி மலையில் நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஒன்பதாவதாக, இதன் வழியாக நற்செய்தி எடுத்து படித்து பார்த்தால் இன்றைய நற்செய்தியில் இயேசு தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். இதனால் இயேசு கிறிஸ்து இந்த புதுமையை செய்ததால் என்ன நடந்தது? அவர் தனது மாட்சியை நிரூபித்தார் என்று பார்க்கின்றோம். அதாவது ஒரு புதுமை நடக்கிறது என்று கேட்டால் அது கடவுளின் கிருபையால் அன்றி அவரின் வல்லமையால் அன்றி வேறு எதாலும் நடக்க நடக்கப் போவது இல்லை. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து இதை நடத்தியிருக்கிறார் என்றால் அவர் கடவுள், அவரிடம் வல்லமை உள்ளது என்பதை நிரூபித்து அவரது மாட்சியை வெளிப்படுத்துகிறார் என்று பார்க்கின்றோம். அதுவே நாம் கல்வாரி மலைக்கு வந்து பார்ப்போமே, இயேசு அந்த இடத்தில் மரித்து போகின்றார். மரித்து போன அந்த தருணத்தில் படை வீரர் அவர் மரித்த தருணத்தை பார்த்துவிட்டு மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி நான்காவது வசனத்தின்படி பார்த்துவிட்டு என்ன சொல்கின்றார்? இவர் உண்மையாலுமே இறைமகன் என்பதை அவர் ஒத்துக்கொண்டார். ஆக நாம் முன்பு எழுப்பியிருந்தோம் அல்லவா ஒரு சிக்கல், இங்கு இயேசு கிறிஸ்து உண்மையாலுமே இறைமகனா என்பதை கானாவூரிலும் நிரூபித்தாக வேண்டும், கல்வாரி மலையிலும் நிரூபித்தாக வேண்டும் என்று. இப்பொழுது இந்த இரண்டு இடங்களிலுமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையாலுமே இறைமகன் என்பதை தனது புதுமையின் வழியாக கானாவூரில் நிரூபிக்கின்றார், இங்கு தனது இறப்பின் வழியாக நிரூபிக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். கடைசியாக பத்தாவதாக, பின் நாட்களில் இந்த புதுமைக்கு பின்னால் என்ன நடந்தது என்று பார்க்கும் பொழுது இயேசு தனது போதிக்கும் பணியை தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கின்றார். இதனால் நற்செய்தி உருவாகின்றது. அதுவே கல்வாரி மலைக்கு வந்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் இறப்பிற்கு பிற்பாடு மூன்றாவது நாள் அவர் உயிர்த்தெழுகின்றார். பெந்தகோஸ்தே நாள் வருகின்றது. சீடர்கள் மற்றும் அன்னை மரியாள் ஆகியோர் போதிக்க ஆரம்பிக்கின்றனர். இங்கு புதுமைக்கு பிற்பாடு இயேசு போதிக்கின்றார். இங்கு இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி பயணத்திற்கு பிற்பாடு சீடர்கள் போதிக்க ஆரம்பிக்கிறார்கள் என்று பார்க்கின்றோம். ஆக கானாவூருக்கும் கல்வாரிக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு உள்ளது என்பதை அறிகின்றோம். கானாவூரில் வெறும் தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியது. அதுவே கல்வாரியில் திராட்சை ரசம் இயேசு கிறிஸ்துவின் திரு ரத்தமாக மாறியது. இந்த கானாவூர் நிகழ்ச்சியானது அந்த திருமண வீட்டாருக்கு மட்டுமே மீட்பு தந்தது. ஆனால் கல்வாரி நிகழ்ச்சி உலகத்திற்கே மீட்பு தந்தது என்பதை பார்க்கின்றோம். ஆக இந்த கா கல்வாரி நிகழ்ச்சி நமக்கு எடுத்துச் சொல்லும் பாடம் என்றால் அதுதான் ஒவ்வொரு திருப்பலியிலும் நடைபெறுகிறது என்பதை உணர்ந்து பார்த்து திவ்ய நற்கருணையையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தையும் வாங்கி உண்ணும் பொழுது எனக்கு மீட்பு கிடைக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். இந்த நேரத்தில் திராட்சை ரசத்தை கிண்ணத்தில் ஊற்றி அதை எல்லாரும் எடுத்து நீங்கள் பருகுங்கள் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் நினைத்து பார்க்க வேண்டியது கானாவூரையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும், கல்வாரியையும் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதுதான். இந்த மீட்பை தருகின்ற, உலகத்திற்கே மீட்பை தருகின்ற இந்த கல்வாரி பலியில் நாம் பங்கெடுப்போம். இயேசு கிறிஸ்துவின் திருவுடலையும் இரத்தத்தையும் வாங்கி உண்போம், மீட்பு பெறுவோம்.